அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியுடைய அலுவலகத்திற்கே நேரடியாக வந்த அழைப்பு, நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும் வந்திருக்கக்கூடிய அதிரடி ஆஃபர், இது குறித்த விவரங்கள் தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தில் அவங்க ரொம்பவே பின்தங்கி இருக்காங்க அப்படின்ற காரணத்தினால தான் பணத்திற்காகவும் பதவிற்காகவும் ஆசைப்பட்டு பிற கட்சிகளில் போய் இணைந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இணையக்கூடிய பலருமே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இருக்கக்கூடிய பொருளாதார நெருக்கடி அந்த மாதிரி அப்படின்னும் வெறும் அரசியலை மட்டுமே நம்பி நாங்கள் இல்லை, எங்களுக்கும் குடும்பங்கள் இருக்குது அப்படின்றதுனால தான் நாங்கள் வேறு கட்சியில் இணையிறோம் அப்படின்னு மறைமுகமாக எவ்வளவோ பேர் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்களிடத்திலே சொல்லியிருக்காங்க. இந்த காரணங்களுக்காக தான் நாங்கள் கட்சியிலிருந்து விலகிறோம்னா தவறாக என்ன வேண்டாம் அப்படின்னுலாம் கூட நிறைய கடிதம் வந்திருக்கு அப்படின்னு சீமான் அவர்களே கூட சொல்லியிருக்காரு. ஆனால் ஒரு சில பேர் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு குழி பறிக்கணும் அப்படின்ற நோக்கத்தில் பிற கட்சியில் இணைவாங்க. இந்த மாதிரி வரக்கூடிய ஒரு சில விஷயங்கள்ல நாம் தமிழர் கட்சிக்கு குழி பறிக்கணும் அப்படின்ற நோக்கத்திலேயே ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வேற கட்சியிலையும் இணைந்திருக்காங்க. இப்படி இணைந்தவங்களுக்கு சீமானவர்கள் சொல்லக்கூடிய பதிலடி என்ன அப்படின்னா, பணத்திற்காக ஆசைப்பட்டு போறவங்கள நான் ஒருபோதும் தவறாக எண்ண மாட்டேன் அப்படின்னு, அவங்க பதவிக்காக போறாங்க அப்படின்னா கூட போட்டோம், ஆனால் நாம் தமிழர் கட்சியை கவுக்கணும் அப்படின்னு நினைச்சு செயல்படுறாங்க அப்படின்னா அவங்க இருக்கிற கட்சியிலிருந்தே அவங்கள தனியாக அழிக்க முடியும் அப்படின்னு சீமானவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய கோபத்தின் வெளிப்பாடை கூட காட்டியிருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு சில பேரை குறி வச்சு தான் தற்போது திமுக கட்சி பார்த்தீங்கன்னா அதிரடியான ஆஃபரே கொடுத்துருக்காங்க. அதாவது திமுக கட்சியில் பணமும் கொடுத்து பதவியும் கொடுத்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து நீங்கள் இணையணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சமீபத்தில் பார்த்தீங்கன்னா திமுக கட்சியில் மாற்று கட்சியிலேருந்து மூணாயிரம் பேர் இணைந்தாங்க அப்படின்ற ஒரு செய்தியை நம்ம பார்த்துருப்போம். இந்த ஒரு விஷயம் இல்லாமல் அடுத்து முப்பதாயிரம் பேர் வரைக்கும் இணைய வைக்கணும் அப்படின்ற ஒரு பெரிய நிகழ்ச்சியை நடத்தணும் அப்படின்றதுக்காக தான் தற்போது எல்லா கட்சியிலுமே பார்த்தீங்கன்னா திமுக கட்சி வலை போட்டு தேடிட்டு இருக்காங்க. அதுலேயும் திமுக கட்சி பொருளாதாரத்தில் மேம்பட்ட கட்சி அப்படின்றதுனால அவங்களால எவ்வளோ பணம் வேணாலும் தர முடியும் அப்படின்றதுனால எந்த ஒரு நிபந்தனையுமே இல்லாமல் பிற கட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாகவே திமுக கட்சியில் இணைந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. தற்போது நாம் தமிழர் கட்சியை குறி வச்சிருக்காங்க திமுக கட்சி அப்படின்றது இதுல இருந்து தெரிய வருது. இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, இந்த மாதிரி பிற கட்சி நபர்களை தன்னுடைய கட்சிக்குள்ளே இழுக்கணும் அப்படின்னு இவங்க செய்யக்கூடிய சதி வேலைகள் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.